The Legend New Saravana Storeஸின் தீபாவளி ஆஃபர் பவுனுக்கு ரூபாய் 1200 தள்ளுபடி அக்டோபர் 26 வரை. Jain Housing and Constructions presents Jain's Adarsh Avenue Premium Plots at Kundambakkam from rupees 29 lakhs onwards.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட லயன் டேட் நட் பைட்ஸ்.
மேஷராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் ராசிக்கு மூணாவது இடத்துல இருந்த குரு தன்னுடைய அடுத்த வீடான நாலாவது இடத்துக்கு வராருமா. நாலாவது வீடு அப்படின்றது ஒரு ஜாதகனுக்கு சுகஸ்தானத்தை குறிக்கக்கூடியது. எப்பேற்பட்ட விஷயமா இருந்தாலும் விடாமுயற்சியோடு போராடி வெற்றி பெறணும்னு துடிச்சிட்டு இருந்த அவங்களுக்கு கடந்த காலகட்டம் ஏதோ கண்ணில் கட்டி காட்டுல விட்ட மாதிரி இருந்துட்டு இருந்தாங்க. ஆனா இந்த அதிசார guru peyarchi மேஷராசிக்காரர்களுக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றம் தரக்கூடிய அடிப்படையில் நிச்சயமாக அமையுது. ஒரு லோனை எதிர்பார்த்து காத்திருந்தவர்களுக்கு அந்த லோன் கிடைக்கக்கூடிய சூழ்நிலைகளை கொடுக்கும். பல பேருடைய வெளிநாட்டு கனவுகள் இந்த காலகட்டங்களில் நனவாக போகிறது. அதே மாதிரி தூக்கத்தை தொலைச்சவங்க, நிம்மதியை தொலைச்சவங்களுக்கு எல்லாம் இந்த குருவினுடைய அதிசார பெயர்ச்சி. சின்ன குழந்தைங்களா இருந்தாங்கன்னா அவங்களுடைய உடல் நலத்துல கவனம், டீனேஜில் இருக்கக்கூடியவர்களா இருந்தால் அவங்களுடைய திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல கவனம், சின்ன சின்ன விஷயங்களுக்குள்ள கூட தேவையில்லாத மனக்கருத்து வேறுபாடுகள், மனக்கசப்புகள் பிள்ளைகளோட ஏற்படும். அதுல கொஞ்சம் அவங்க அண்டர்ஸ்டாண்டிங்கா இருக்கிறது ரொம்பவே நல்லது. பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த அதிசார guru peyarchi ஒரு பெரிய நல்ல பலன்களை தரும்னே சொல்லலாம். ஸோ குறிப்பா சுய தொழில் தொடங்கணும் அப்படின்னு பல நாட்கள் நினைச்சிட்டு இருக்கக்கூடிய பெண்களுக்கு என் ஊருக்கு பக்கத்திலேயே ஒரு முருகர் கோயில் இருக்குன்னு சொன்னாலும் சரி, செவ்வாய்க்கிழமை அல்லது சஷ்டி திதியில போயிட்டு அந்த முருகப்பெருமானை மனமுருக பிரார்த்தனை செய்து ஒரு 6 அகல் தீபங்கள், அருங்கோண தீபமாக ஒரு 6 தீபம் ஏற்றி.
IBC bakthi நேயர்களுக்கு இனிமையான இந்நேரத்து வணக்கங்கள். இன்று நம்மோடு அஸ்ட்ராலஜர் அருண் இணைஞ்சிருக்கார். அவர்கிட்ட வந்து Guru Athisara Peyarchi தொடர்புல நம்ம நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
முதல்ல வந்து guru peyarchi எல்லாருக்குமே தெரியும். இது என்ன சார் guru Athisara Peyarchi அப்படின்னா என்ன?
ஸோ பொதுவாக கிரகங்கள் வந்து முன்னோக்கி நகரும், பின்னோக்கி நகரக்கூடிய 2 நிகழ்வு இயற்கையில் நடக்குமா. முன்னோக்கி நகரக்கூடியது அதிசார பெயர்ச்சி அப்படின்னு சொல்லுவாங்க, பின்னோக்கி வரக்கூடியது வக்கர பெயர்ச்சின்னு சொல்லி பல பேர் கேள்விப்பட்டிருப்போம். அதிசாரன்றது தன்னுடைய இயல்பான இயக்கத்திலிருந்து ஒரு கிரகம் முன்னோக்கி போயிட்டு சில நல்ல பலன்களை ரொம்ப ரேபிட் ஸ்பீடில் கொடுத்துட்டு திருப்ப தன்னுடைய இடத்துக்கு வர்றது தான் நகரக்கூடிய நிகழ்வாக இருக்குது.
இப்போ இந்த Guru Athisara Peyarchi அப்படிங்கிறது எப்போ வந்து ஆரம்பமாகுது? அது எத்தனை நாளைக்கு இந்த குரு அதிசார பெயர்ச்சியிலே இருப்பார்?
வாக்கிய கணித பஞ்சாங்கப்படி அக்டோபர் 8ஆம் தேதி இப்பொழுது இருக்கக்கூடிய மிதுன ராசியிலிருந்து தன்னுடைய உச்ச வீடான கடகராசிக்கு குரு பகவான் அதிசாரமாக பெயர்ச்சியாகிறார். டிசம்பர் மாதம் 21ஆம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட 73 நாட்களுக்கு அந்த இடத்துல தங்கி 12 ராசிக்காரர்களுக்கும் பலன்களை கொடுக்கறதுக்கு காத்திருக்கார்.
இந்த குரு அதிசார பெயர்ச்சியில எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு வந்து ரொம்பவே சூப்பர் அப்படின்னு சொன்னா, சூப்பர் டூப்பர் அப்படின்னு சொன்னா என்னென்ன ராசிக்காரர்கள்?
ஸோ முக்கியமாக பார்க்கும்பொழுது 12 ராசிக்காரர்களுக்கும் இந்த குருவினுடைய அதிசார பெயர்ச்சி அப்படின்றது கண்டிப்பாக ஒவ்வொரு விதத்தில் ஒரு மிகப்பெரிய பலன் தரக்கூடியதாக இருக்கு. அதுக்கு முக்கிய காரணம் குரு பகவான் கடகராசியில உச்சமடைகிறார். கிட்டத்தட்ட 12 வருஷத்துக்கு பிறகு ஒரு முறை தான் அந்த இடத்துக்கு உச்ச வீட்டுக்கு வராரு. ஸோ உச்ச வீட்டுக்கு வரக்கூடிய குரு பகவான் நிறைந்த பலன்களை கொடுப்பாரு. ஸோ அந்த அடிப்படையில் முதல் ராசியாக இருக்கக்கூடியது மிதுன ராசிக்காரர்களுக்கு ராசிக்கு 2வது இடத்துல வரக்கூடிய குருவால பல்வேறு நல்ல பல மாற்றங்களை கடவுள் கொடுக்க போறார் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு அடுத்தது இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் பல்வேறு இடர்களில் கடந்த கிட்டத்தட்ட ஒரு 6-7 வருஷமாவே பெரிய ஸ்ட்ரகிளுக்குள்ள மாட்டிக்கிட்டு இருக்கக்கூடிய அவங்களுக்கு 9ஆம் இடத்துல குரு பகவான் வர்றதுனால ஒரு மிகச்சிறந்த பலன் பார்க்கக்கூடிய ராசியில விருச்சிக ராசிக்காரர்கள் இருக்காங்க. கடந்த ஒரு 1.5 வருஷத்துல இந்த ராகு கேதுவால பல தாக்கங்களை அனுபவிச்சுட்டு இருக்கக்கூடிய கன்னி ராசிக்காரர்களுக்கு 11வது இடத்துல குரு வரார். கிட்டத்தட்ட 11ல குரு வர்றதுன்றது அவங்களுக்கு இந்த வேலையில தொழில இருந்த அழுத்தங்கள் எல்லாத்தையுமே மாறுபடுத்தக்கூடியதாக இருக்கும். ஸோ ஏழரை சனியில அகப்பட்டுக்கிட்டு எப்படியாவது மீண்டு வந்துட மாட்டோமா அப்படின்னு போராடிக்கிட்டு இருக்கக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு 7ஆம் இடத்துல வரக்கூடிய குரு ஒரு மிகப்பெரிய மாற்றம் தரக்கூடியதாக இருக்க போகுதுன்னு சொல்லலாம். அதற்கு அடுத்தது மீன ராசிக்காரர்கள் ஏற்கனவே ஜென்ம குருவால நிறைய அனுபவிச்சிருப்பாங்க. 12வது இடத்துல சனி வந்ததுல இருந்து இந்த ஏழரை சனி கிட்டத்தட்ட ஒரு 3 வருடம் அவங்கள புரட்டி எடுத்துச்சுன்னு சொல்லலாம். ஸோ அப்படிப்பட்டவர்களுக்கு பஞ்சமஸ்தானத்துல வரக்கூடிய குரு நிச்சயமா மிகப்பெரிய மாற்றம் தரக்கூடியதாக இருக்கும். ஸோ இந்த ராசிக்காரர்கள் அத்தனை பேருக்கும் குருவினுடைய பூரண பலன் இருக்கிறது. அப்ப மற்ற ராசிக்காரர்கள் பயப்பட வேணாம். ஏன்னா குரு பகவான் இருக்கக்கூடிய இடத்தை விட பார்க்கக்கூடிய இடத்துக்கு மிகப்பெரிய பலம் தருவார் அப்படின்றது எல்லாருமே அறிஞ்ச ஒரு விஷயம். ஸோ அந்த அடிப்படையில் 12 ராசிக்காரர்களுக்கும் குரு பகவான் 3 இடங்களை பார்க்க போகிறார். அந்த இடத்தை பொறுத்து அவருடைய ஜாதகத்திற்கு மிகப்பெரிய பலன்களையும் வழங்க காத்திருக்கிறார்.
நம்மள வந்து இப்ப என்னது பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னா, ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் இந்த குரு அதிசார பெயர்ச்சியினுடைய பலாபலன்களை பார்க்க போறோம். எப்போதும் போல மேஷ ராசிக்காரர்கள் எடுத்துக்கிட்டோம்னா அவங்களுக்கான இந்த குரு அதிசார பெயர்ச்சியினுடைய பலன்கள் என்ன?
மேஷராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் ராசிக்கு 3வது இடத்துல இருந்த குரு தன்னுடைய அடுத்த வீடான 4வது இடத்துக்கு வராருமா. 4வது வீடு அப்படின்றது ஒரு ஜாதகனுக்கு சுகஸ்தானத்தை குறிக்கக்கூடியது. குறிப்பா மேஷராசிக்காரர்கள் கடந்த ஒரு 2 வருட வாழ்க்கையை அவங்க திரும்பி பார்த்திருந்தாங்கன்னா ஒரு பல்வேறு சவால்களை தான் அனுபவிச்சுட்டு இருந்திருப்பாங்க. அதுக்கு குறிப்பான காரணம் என்னன்னா, 3ல மறைஞ்சிருந்த குரு, லாபஸ்தானத்துல இருந்த சனி பகவான், 6வது இடத்துல இருந்த கேது. அப்ப ஒண்ணு உடல் ரீதியான சிக்கல்களை அனுபவிச்சிருப்பாங்க, அல்லது பண ரீதியான சிக்கல்களை அவர்கள் அனுபவித்திருப்பார்கள். அதே மாதிரி தொழில்முறை சார்ந்த விஷயங்கள்ல கூட பெரிய அனுகூல பலத்தை கொடுக்காமலே இருந்தது. அதுலயும் குறிப்பா அந்த லாஸ்ட் ஒரு 8 மாசமா குரு பகவான் 3வது இடத்துல மறையும் பொழுது தைரியத்தை இழந்து அவங்க இப்போ சின்ன விஷயங்களை கூட எடுக்கிறதுக்கு தடுமாறி இருப்பாங்க. சின்ன சின்ன விஷயங்களை நினைச்சு கூட பல்வேறு விதமான பயம் அவங்களுக்குள்ள மனசுல இயற்கையா இருந்தது. ஏன்னா மேஷம்னாலே செவ்வாவை ஆதிக்கமாக கொண்ட வீடு. எப்பேற்பட்ட விஷயமா இருந்தாலும் விடாமுயற்சியோடு போராடி வெற்றி பெறணும்னு துடிச்சிட்டு இருந்த அவங்களுக்கு கடந்த காலகட்டம் ஏதோ கண்ணில் கட்டி காட்டுல விட்ட மாதிரி இருந்துட்டு இருந்தாங்க. ஆனா இந்த அதிசார guru peyarchi மேஷராசிக்காரர்களுக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றம் தரக்கூடிய அடிப்படையில் நிச்சயமாக அமையுது. அதுக்கு முதல் காரணம், சுகஸ்தானத்துல வந்து குரு உச்சமடைகிறதுனால ஒரு புதிய வீடு, புதிய மனை சேர்க்கை மேஷராசிக்கு அமையிறதுக்கு காத்திருக்கு. மனையில ஒரு நிம்மதியே இல்லை சார், ஒரு இடத்துல எங்களால உட்கார முடியல, ஒரு இடத்துல வீடு பார்த்தோம் அந்த வீடு எங்களுக்கு அமையல, 10 இடத்துக்கு நாங்க மாறி மாறி வந்துட்டோம் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள்லாம் நிலையான ஒரு இடத்துல இருந்து ஆட்சி பண்ணுவதற்குரிய வாய்ப்பை கொடுக்க போகிறது. அதே மாதிரி தாயினுடைய உடல் நலத்துல பல்வேறு பிரச்சனைகளோடு சந்தித்தவர்கள், அல்லது தாயை பிரிந்து வாழ்ந்தவர்கள், அல்லது தாய் நாட்டை பிரிந்து வாழ்ந்தவர்கள் எல்லாருமே ஒரு இணக்கமான சூழ்நிலைக்குள்ள ஒன்றிணையக்கூடிய வாய்ப்பை இந்த guru peyarchi ஏற்படுத்த போகுது அப்படின்னு சொல்லலாம். குரு பகவான் பார்க்கக்கூடிய இடங்களை பொறுத்த வரைக்கும் மேஷராசிக்காரர்களுக்கு 8வது இடத்தை பார்க்கிறார். ஸோ அஷ்டமஸ்தானத்தை குரு பார்க்கும் பொழுது கொடுக்கல் வாங்கல இருந்து வந்த சிக்கல்கள் எல்லாம் சரியாயிடும்.
ரொம்ப நாளா ஒரு கடனை வாங்கிட்டு என்னால கொடுக்கவே முடியல அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த மேஷராசிக்காரர்கள் இந்த காலகட்டங்களில் கடனை அடைக்கக்கூடியதாக இருக்கும். ஒரு லோனை எதிர்பார்த்து காத்திருந்தவர்களுக்கு அந்த லோன் கிடைக்கக்கூடிய சூழ்நிலைகளை கொடுக்கும். ஏதாவது வம்பு வழக்குகள் சார்ந்த பிரச்சனையோடு இருந்தவங்களுக்கெல்லாம் நிச்சயமா ஒரு சாதக தீர்ப்புகளை அந்த 8ஆம் இடத்து பார்வையால் ஏற்படக்கூடிய குரு பகவான் தரப்போறாரு. அதற்கடுத்தது மேஷராசிக்கு 10வது இடத்தை இந்த உச்ச குரு பார்க்கிறார். ஸோ 10 பார்க்கும் பொழுது வேலையில இருந்து வந்த அழுத்தங்கள் எல்லாம் சரியாகும். லாஸ்ட் ஒரு 2.5 வருஷம் மேஷராசிக்காரர்கள் வேலையில ஒரு கௌரவத்துக்காக தான் போயிருப்பாங்க. பெருசா சந்தோஷமா நிம்மதியா இருந்துட்டாங்கன்னு சொல்ல முடியாது. பல பேர் வேலையை இழந்திருப்பாங்க, பல பேர் வேலையை மாத்திக்கலாமா அப்படின்னு நினைச்சிட்டு இருந்திருப்பாங்க. ஸோ அந்த சிக்கல்கள் எல்லாமும் இறைவனுடைய அருளோடு அவர்களுக்கு சரியாக போகுது. புதிய பட்டம், புதிய பதவி, புதிய பொறுப்பு, புதிய புகழ், ஊதிய உயர்வு நிறைய பேர்த்துக்கு கிடைக்கிறதுக்குரிய வாய்ப்பை இந்த காலகட்டம் ஏற்படுத்தும். அதற்கு அடுத்தது முக்கியமா 12வது இடம்னு சொல்லக்கூடிய விரயஸ்தானத்தையும் தெய்வ வழிபாட்டு ஸ்தானத்தையும் குறிப்பா தூங்கக்கூடிய ஒரு நிம்மதியான தருணத்தையும் ஏற்படுத்தக்கூடிய இடத்த குரு பகவான் பார்க்கிறாரு. ஸோ இதுக்கு முன்னாடி அவர்கள் செய்த புண்ணிய பலன்கள், நான் நிறைய நல்லது செஞ்சேன், நிறைய கோயிலுக்கு போனேன், நிறைய சாமி கும்பிட்டேன், ஆனாலும் கடந்த காலகட்டம் பல்வேறு வழிகளை கொடுத்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் ஒரு நிம்மதி பெருமூச்சை அந்த 12வது இடத்து குரு பார்வை அடையும். தெய்வ வழிபாடுகளும் குலதெய்வத்தினுடைய அனுகிரகங்களும் இவர்களுக்கு கிடைக்க போகிறது. சுபவிரயம் நிறைய செய்வாங்க இந்த காலகட்டங்கள்ல. இதுக்கு முன்னாடி சம்பாதிச்சதெல்லாம் எங்க போச்சுன்னே தெரியல அப்படின்னு சொல்லி புலம்பிட்டு இருந்தவங்கலாம் இந்த காலகட்டங்கள்ல நல்ல காரியங்களுக்கு செலவு பண்ணக்கூடிய சூழ்நிலைகளை கொடுக்கும். பல பேருடைய வெளிநாட்டு கனவுகள் இந்த காலகட்டங்கள்ல நனவாக போகிறது. அதே மாதிரி தூக்கத்தை தொலைச்சவங்க, நிம்மதியை தொலைச்சவங்களுக்கு எல்லாம் இந்த குருவினுடைய அதிசார பெயர்ச்சி ஒரு மிகப்பெரிய நல்ல பலன்களை தரக்கூடிய வகையில அமையும்னே சொல்லலாம்.
நிச்சயமா. இவங்க என்னென்ன விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும்னா இந்த காலகட்ட பகுதியில?
மேஷராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் முக்கியமா கவனமா இருக்க வேண்டியதா பார்க்கக்கூடியது பிள்ளைகளுடைய உடல் நலத்துல ரொம்ப கவனம் செலுத்தணும். ஏன்னா 5வது இடத்துல கேது பகவான் வந்திருக்கிறதுனால குழந்தைங்களோட சின்ன குழந்தைங்களா இருந்தாங்கன்னா அவங்களுடைய உடல் நலத்துல கவனம், டீனேஜில் இருக்கக்கூடியவர்களா இருந்தால் அவங்களுடைய திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல கவனம், சின்ன சின்ன விஷயங்களுக்குள்ள கூட தேவையில்லாத மனக்கருத்து வேறுபாடுகள், மனக்கசப்புகள் பிள்ளைகளோட ஏற்படும். அதில் கொஞ்சம் அவங்க அண்டர்ஸ்டாண்டிங்காக இருக்கிறது ரொம்பவே நல்லது. அதே மாதிரி முக்கியமாக பணம் செலவு பண்ணுற விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். ஏன்னா லாபஸ்தானத்தில் ஒரு பக்கம் ராகு பகவான் கொடுக்கணும்னு நினைச்சாலும் கூட வாக்கியப்படி இன்னும் சனி பகவான் அதே இடத்துல இருக்கிறதுனால ஸோ மணி ஹேண்ட்லிங் விஷயத்துல கவனமாக இருக்கணும். வாங்குறது, கொடுக்கறது, எதுக்கு செலவு பண்ணுறோம் அப்படின்றதுல கொஞ்சம் பார்த்து செலவு பண்ணாங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கை மிகப்பெரிய அளவில் பெரிய வெற்றியை தரக்கூடியதாக இருக்கும்.
நிச்சயமாக. இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்களுடைய குடும்பஸ்தானம் அப்படிங்கிறது எப்படி இருக்கு?
திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உண்மையை சொல்லணும்னா பர்சனல் லைஃப்ல நிறைய டிஃபிகல்ட்டிஸ் அவர்கள் அனுபவிச்சுட்டு இருந்தாங்க அப்படின்றத மறுக்க முடியாது கடந்த காலத்துல. ஆனா இப்பொழுது வரக்கூடிய குருவினுடைய பார்வை திருமண வயதில் இருக்கக்கூடிய மேஷராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக திருமணம் நடந்தே தீரும். ஏற்கனவே திருமண பந்தத்துல ஒரு சுணக்கம் இல்லாத பிரிஞ்சு வாழ்ந்துட்டு இருக்கிறோம் அல்லது மறுமணத்தை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் நிச்சயமா இந்த காலகட்டங்களில் திருமணம் கூடி வருவதற்குரிய வாய்ப்பு 100% இருக்கு. இவங்க சுபகாரியம் நினைக்கக்கூடிய எந்த செயல்களை வேணாலும் மேஷராசிக்காரர்கள் இந்த குறிப்பிட்ட காலகட்டங்களில் நிச்சயமாக தொடங்கி செய்யலாம்.
வீடு கட்டலாம், மண் வாங்கலாம், மனை வாங்கலாம், அல்லது ஒரு காதுகுத்தி செய்யலாம், அல்லது வீட்டில் ஏதாவது ஒரு மங்கள வாத்தியம் ஒலிக்கக்கூடிய நிகழ்வு எது வேண்டுமானாலும் செய்யலாம். நல்லாவே இருக்கு.
மேஷராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் மாணவர்களுக்கு எப்படியான பலாபலன்கள் இருக்கு?
மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கடந்த ஒரு 8 மாசத்துல நிறைய ஸ்டடீஸ்ல வந்து மந்தத்தன்மை இருந்திருக்கும். நிறைய பேர்த்துக்கு விரும்பின சீட்டு கிடைச்சிருக்காதுங்க. காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் கூட எழுதியிருந்தாலும் 1 மார்க் 2 மார்க்ல போயிடுச்சு, அல்லது இன்டர்வியூல எனக்கு ஃபெயில் ஆயிட்டேன் அப்படின்லாம் நிறைய பேர் புலம்பிட்டு இருந்திருப்பாங்க. பட் இந்த பீரியட்ல அவங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் நிச்சயமாக வெற்றி அடையும். விரும்பிய துறையில அவங்களுக்கு சீட்டு கிடைக்கிறதுக்குரிய வாய்ப்புகள் ஏற்படுது. அதே மாதிரி இந்த காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் எழுதணும்னு நினைக்கக்கூடிய மாணவர்களாக இருந்தாங்கன்னா நிச்சயமா நல்ல உத்தியோகத்துல நல்ல பொறுப்புல இந்த காலகட்டத்தில் அவர்கள் அமருவார்கள்.
நிச்சயமா. இதே போல மேஷராசியில இருக்கிற பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த guru Athisara Peyarchi அப்படிங்கிறது அவங்களுக்கு என்ன பலாபலன்களை கொடுக்க போகுது?
பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த adhisara guru peyarchi ஒரு பெரிய நல்ல பலன்களை தரும்னே சொல்லலாம். ஸோ குறிப்பாக சுய தொழில் தொடங்கணும் அப்படின்னு பல நாட்கள் நினைச்சிட்டு இருக்கக்கூடிய பெண்களுக்கு நிச்சயமாக பெரிய அளவில் கை கொடுக்கும். ஏன்னா மேஷராசி பெண்களை பொறுத்த வரைக்கும் கடந்த காலகட்டங்களை எடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்தவருடைய வாழ்க்கைக்காக இவர்கள் தன்னை அர்ப்பணித்து வாழ்ந்துட்டு கடைசியில் தனக்காக எதுவுமே செஞ்சுட்டு இருந்திருக்க மாட்டாங்க. இவங்களோட ஐடியாஸ் எடுத்தெல்லாம் பல பேர் பல விஷயங்களை பண்ணியிருப்பாங்க. ஆனால் இந்த வாட்டி தன்னுடைய சொந்த முயற்சியால் தான் தொடங்கக்கூடிய சில விஷயங்கள்ல மிகப்பெரிய வெற்றியை பார்க்கக்கூடிய அடிப்படையில் மேஷராசி பெண்களுக்கு ஒரு யோகமான காலம் தான். ஏதாவது ஸ்டார்ட் அப் பண்ணணும்னு நினைக்கக்கூடியவர்கள் யாராக இருந்தாலும் சரி, அல்லது வேலையில சில விஷயங்களை ஒரு டிரான்ஸ்ஃபரை ப்ரமோஷனை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடியவர்களாக இருந்தாலும் சரிதான், இவர்களுக்கு ஒரு மிகச்சிறந்த காலமாக இருக்கும். ஸோ இல்லத்தரசிகளுக்கு ஒரு மிகச்சிறந்த பொற்காலமாகவும் இந்த காலம் இருக்கும்.
அதாவது தொடர்ந்தும் நம்ம மேஷராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அவர்கள் இந்த காலகட்டத்துல, இந்த guru Athisara Peyarchi காலகட்டத்துல என்ன மாதிரியான திருத்தலங்களுக்கு போகணும், என்ன மாதிரியான பரிகாரங்களை செய்யணும்?
மேஷராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய பாதத்தை இவங்க இறுக்கமா பிடிச்சுக்கிட்டாலே போதும். ஸோ மனசுக்கு பிடிச்ச முருகன் கோவில் எந்த கோவிலாக இருந்தாலும் சரிதான், என் ஊருக்கு பக்கத்திலேயே ஒரு முருகர் கோயில் இருக்குன்னு சொன்னாலும் சரி, செவ்வாய்க்கிழமை அல்லது சஷ்டி திதியில போயிட்டு அந்த முருகப்பெருமானை மனமுருக பிரார்த்தனை செய்து ஒரு 6 அகல் தீபங்கள், அருங்கோண தீபமாக ஒரு 6 தீபம் ஏற்றி முருகனை மனசார இவர்கள் வழிபட்டுட்டு வரும்பொழுது நிச்சயமா இவருடைய வாழ்க்கை மிகச்சிறப்பான செழிப்போட இருக்குமா.
மேஷராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் வந்து அவங்களுக்கு இந்த guru Athisara Peyarchi அப்படிங்கிறது எத்தனை பெர்சன்டேஜ் நன்மை பயக்கக்கூடியதா இருக்கு?
மேஷராசிக்காரர்களுக்கு வாக்கிய கணித பஞ்சாங்கப்படி இன்னும் சனி பகவானுடைய ஏழரை சனி தொடங்காததுனால அதற்கு முன்னாடி வரக்கூடிய உச்சம் பெற்ற குருவினுடைய அதிசார பெயர்ச்சி அவர்களுக்கு 90% வரை மிகச்சிறந்த பலன்களை தரக்கூடிய அடிப்படையில் இருக்கு. ஸோ 90% அவங்களுக்கு பாசிட்டிவான விஷயங்கள் தான் இந்த வருஷத்தை ஃபுல்லாக நடக்க போகுது.
நிச்சயமா. அதாவது மேஷராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே நீங்க சொல்லியிருந்தீங்க, இந்த குரு அதிசார பெயர்ச்சியில நல்ல பலன்களை பெறுற ராசிக்காரர்கள் அப்படின்னு சொல்லி, இவர்களுக்கு இந்த காலகட்டம் மிகவுமே வந்து நல்ல மாதிரியான பலாபலன்களை கொடுக்கட்டும் அப்படின்னு சொல்லி நாமும் இந்த பிரபஞ்ச சக்தியை வேண்டிக்குவோம். நன்றி சார்.
நன்றி.
ஒன்னா பாடி கடுத்தும் வசந்த பூவா வர வரமா பத்திரகாளியா கருப்பஞ்சாமியா பெத்தவர் தேவியா வல்லவர் சாமியா வாரா.
பாடி கடுத்து வரப்ப மதுரை வர வர மாதர காளிய கருப்ப சாமியா பெத்தவர் தேவியா வல்லவர் சாமியா புட்டோரங்கட பேச்சு எத்தனை மாரியம்மன சித்திர கோபுரம் கட்டவே சித்திர கோபுரம் கட்டவே சித்திர கோபுரம் கட்டவே.
The Legend New Saravana ஸ்டோர்ஸின் தீபாவளி ஆஃபர் பவுனுக்கு ரூபாய் 1200 தள்ளுபடி அக்டோபர் 26 வரை. Jain Housing and Constructions presents Jain's Adarsh Avenue Premium Plots at Kundambakkam from rupees 29 lakhs onwards.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட லயன் டேட் நட் பைட்ஸ்.